இப்போ தான் திருமணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துருக்காங்க. நீ திருமணம் நடந்து அதுக்கப்புறம் சோமமுகூர்த்தம் நடந்து அதுக்கப்புறம் தான் பிறக்கிற குழந்தைக்கு பேர் வைக்கணும். பொண்ணு பார்க்கும்போதே நீ வந்து குழந்தை எங்கன்னு கேட்டால் எப்படி?
பிராட்வே பேருந்து நிலையம் எப்போது பயன்பாட்டுக்கு வரும் என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Sekar Babu அளித்த பதில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சூழ்நிலை. ஆகவே அவர் மீது சுமத்தப்பட்ட வழக்கில் நியாயமான குற்ற முகாந்திரம் இருப்பதால் தான் எளிதில் அவருக்கு ஜாமீன் கூட கிடைக்கவில்லை.
பிராட்வே தற்காலிக பேருந்து நிலையம் எப்போ பயன்பாட்டுக்கு வரும்? பணிகள் பிராட்வே தற்காலிக பேருந்து நிலையம்.
புரியல.
Broadway bus stand எப்போ பயன்பாட்டுக்கு வரும்னு கேட்குறாரு.
இப்போதான் திருமணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துருக்காங்க. நீ திருமணம் நடந்து அதுக்கப்புறம் சோமமுகூர்த்தம் நடந்து அதுக்கப்புறம் தான் பிறக்கிற குழந்தைக்கு பேர் வைக்கணும். பொண்ணு பார்க்கும்போதே நீ வந்து குழந்தை எங்கன்னு கேட்டால் எப்படி? அவர் மாற்றத்தில் ராயபுரத்தில் போதுமான இடவசதி இல்லை. மாநகராட்சி ஏற்கனவே அங்கே திட்டமிட்டு இருந்தது. நான் அந்த தொகுதியுடைய அமைச்சர் என்ற முறையில் அதை சென்று பார்வையிட்டு அந்த இடம் போதாது என்று கருத்து தெரிவித்து துணையாக இன்னொரு இடத்தை ஐலண்ட் கிரவுண்ட் பக்கத்திலே இருக்கின்ற, அதுவும் துறைமுக சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடம், அங்கேயும் இன்னொரு பிரிவை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆணையரை 2 மாதங்களுக்கு முன்பு கேட்டிருந்தேன். அதற்குண்டான பணிகளுடைய நிலை என்ன என்பதை ஆணையரிடம் விசாரிக்கின்றேன். அப்படி 2 இடங்களில் அந்த பேருந்து நிலையங்கள் அமைக்கின்ற பொழுது ஏற்கனவே வடசென்னை போக்குவரத்து நெரிசலில் மெட்ரோ பணிகளால் ஆங்காங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. இந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு 2 இடங்களில் பேருந்து நிலையங்களை ஏற்படுவதற்குண்டான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுதுதான் அந்த பிராட்வே பழைய பேருந்து நிலையத்தை இடிக்கின்ற பணிகள் துவக்கப்பட்டிருக்கின்றன. வெகு விரைவில் மாற்று இடம் அதற்கு உறுதி செய்யப்பட்ட பிறகு முழுவதுமாக அந்த பணிமுனை இடிக்கின்ற பணி நிறைவேறும். போதுமே, இதுக்கு மேலே எங்கே பண்ண போறீங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.